தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய லைவ் வந்து எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகிட்ருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு பனானா வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா பனானாவும் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதுலேருந்து ஒரு மூணு பனானா மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கி. One two three three banana வந்து எடுத்துக்கலாம். பனானாவோட தோலெல்லாம் எடுத்துடலாம். இன்னும் லைவ்ல வந்து யாருமே வரவில்லை. ஹாய் சொல்லுங்கள், லைவ்ல வரவங்க சொல்லுங்கள். எல்லாருக்குமே குட் ஈவினிங். நம்மளுடைய லைவ்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். பனானாவை இதே போல் தோல் எடுத்துடலாம். தோல் எடுத்துகிட்டு இதை நல்லா நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், பனானா தோசை இதுவரையிலும் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள். புதுசாக ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணுறேன். எவ்வளோ நைஸாக சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க.
Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இப்போ பனானா தோசை செய்ய போகிறோம். லைவில் ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒருத்தர் லைக் பண்ணியிருக்கீங்க. நம்மளுடைய லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு லைவ் பாருங்கள். இதே நல்லா சின்ன சின்ன சின்னதாக ரொம்பவே நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். Abhishek G A say hi. Abhishek hi. எப்படி இருக்கீங்க Abhishek mummy? Thank you, thank you so much. அவ்வளோதாங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பனானாவை இந்த போல் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. அபிஷேக் மம்மி காஃபி டீலாம் சாப்பிட்டாச்சுங்களா? நாங்கள் இப்போ தான் ஈவினிங் ஸ்நாக்ஸே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாத்திரத்தில் இட்லி மாவு கொஞ்சம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவு வந்து மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம எடுத்திருக்க பனானாக்கு இதுவே வந்து போதுமான மாவு தான்.
இப்போ நம்ம நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பனானா வந்து இது உள்ளார சேர்த்துடலாம். இந்த பனானா வந்து ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, நார்மலாகவும் இருக்காது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் அதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். அவ்வளோதாங்க, நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து கீ சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் பனானா வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நார்மலாக வீட்டில் அரைக்கிற மாவுலேயே வந்து நம்ம இதே போல் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பேனில் போட்டிருக்க நெய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து இப்போ பனானாவோட தோசையை ஊற்றிடலாம். இதே போல் நம்ம பேன் கேக் மாதிரி தான் வந்து கொஞ்சம் மொத்தம் ஊற்றணும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடிடலாம். ஓரளவுக்கு வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து திருப்பி விட்டுக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வருது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுடைய லைவில் இன்னும் யாராவது ஜாயின்ட் ஆகலைங்களா? கண்டிப்பாக வாங்க. புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்காக நான் மேக் பண்ணி போடுறேன். ஒரு பக்கம் நம்ம டீ பால் வச்சிடலாம், இல்லை காஃபியை கூட குடிக்கலாம். பால் நல்லா காயட்டும். பனானா தோசை ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு.
அடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இன்னும் ஒரு தோசை ஊற்றி எடுத்துக்கிறேன். லைட்டாக நெய் விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம், நல்லா வெந்து வரட்டும். அப்படியே நல்லா வெந்து வரட்டும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைவ் வந்து ரெண்டு பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒருத்தர் லைக் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி லைவில் வந்து கம்மியாக தான் வந்திருக்காங்க, என்னன்னு தெரியல. ஒரு வேளை நான் போட்ட டாபிக் ஏதோ யாருக்கும் பிடிக்கலையோ என்னவோ. அப்படியே லைவில் இருக்கிறவங்க நம்ம சேனல் உள்ள போயிட்டு பாருங்கள். புது வீடியோஸ்னால் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நெல்லிக்காய் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி தான். போயிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அபிஷேக் போயிட்டீங்களா? லைவில் இருக்கீங்களா? தோசை வந்து இந்த பக்கமும் வெந்த பிறகு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுட சுட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பனானா தோசை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே லைட்டாக வந்து கீ விட்டுட்டு லைட்டாக ஹனி சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க ஹனி சேர்த்து உங்களுக்கு காட்டுறேன்.
லைட்டாக வந்து தோசையில் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு ஹனி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் இருக்க தோசை மாவு வச்சு தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஸ்நாக்ஸ் செய்யலன்னு உங்களுக்கு தெரியலன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். சுகர் சுகர் ஒரு ஸ்பூன். வார்த்தையே வரல. பால் நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. பாலை சேர்த்துடலாம். வாவ், கீழே ஊற்றிக்கிச்சு. சரி, கொஞ்சம் மேஜிக் காட்டலான்னு பார்த்தா கீழே ஊற்றிக்கிச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து காஃபியும் பனானா தோசையும் தான். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது டின்னரோட லைவ் போட போகிறேன். இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு லைவில் காமிக்கிறேன். இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த எல்லாருக்குமே வந்து thank you so much. எல்லாருக்கும் குட் ஈவினிங், வணக்கம், பாய் பாய், டாட்டா.